Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரவா கேசரி சூப்பராக மணல் மணலாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரவையை நல்லா வறுத்துட்டு செஞ்சோம்னா கேசரி சூப்பராக உதிர் உதிராக பார்க்குறதுக்கே அட்டகாசமாக வரும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கப் ரவைக்கு 1.5 கப் அளவு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை போட்டுக்குங்க. நெய் 100 ml எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கப் ரவை வறுக்காமல் இருக்குது, வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 சிட்டிகை அளவுக்கு கலர் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கிறேன். கலர் உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்குங்க. 20 முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் தான் எல்லாவையும் அளந்து எடுத்து வச்சுருக்கிறேன். சர்க்கரை, தண்ணி, ரவை மூணுமே இந்த டம்ளரில் தான் அளந்து எடுத்துருக்கிறேன். 200 ml tumbler இது. வாங்க அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரவையை வறுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற நெய்யிலிருந்து 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். முந்திரியை முதல்ல வறுத்துக்கலாம். 20 முந்திரி உடச்ச முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முந்திரி நல்லா செவந்து வர வரையிலும் வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இதைய வேறொரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுடலாம். ரவையை நல்லா உதிர் உதிராக வரும் வரையில் வறுத்துக்கலாம். ரவை நல்லா பொரிஞ்சு கலர் மாறி வரணும். 5 நிமிஷம் போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அப்போ தான் கேசரி மணல் மணலாக உதிராக வரும். இல்லைன்னா குழஞ்சு பசை மாதிரி வந்துடும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை இப்போ வறுபட்டுருச்சு. இதையும் வேறொரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தோம்னா தான் கரியாமல் இருக்கும். அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2.5 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன்னா இதையே ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். கலர் பவுட்ரை கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற ரவையை போட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப சலசலன்னு கொதிக்க வேண்டியதில்லை. கொதிக்க ஆரம்பித்ததுமே ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். ஒரே அடியாக கொட்டுனோம்னா கட்டிவிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ரவை நல்லா முழுசாக வெந்து வரணும்.
அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டே கலந்து விட்டுக்கலாம், இல்லைன்னா ரொம்ப தெறிக்கும். ரவை நல்லா வெந்து கெட்டியாகணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. கலர் பவுட்ரை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையும் போட்டுக்கலாம். 1.5 கப் சர்க்கரை போதுமானதாக இருக்கும். இன்னும் இனிப்பு தூக்கலாக வேணுன்னா இன்னும் கூட சர்க்கரை நீங்கள் சேர்த்திக்குங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக இலகி வரும். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்திடலாம். முந்திரியும் சேர்த்திடலாம். எல்லாவையும் நல்லா கலந்து விட்டுறலாம். எடுத்து வச்சுருக்கிற நெய்யை ஊற்றிடலாம். நெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டோம்னா கடாயில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு வரணும். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். சிம்லேயே இருக்கட்டும். 3 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வரணும். சூப்பராக கேசரி ரெடியாகிருச்சு. ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. தட்டு போட்டு மூடிடலாம். 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக நெய் வாசனையோட கேசரி சூப்பராக ரெடியாகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இப்போ பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். ஆறின பிறகு கூட கெட்டியாகாமல் சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உதிர் உதிராக ரவா கேசரி அட்டகாசமாக ரெடியாகிருச்சு. இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.